உரையாற்றி சென்று அமர்ந்திருக்கின்ற எனது சக நண்பர்களே, திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற lorry ஓனர்ஸ் அசோசியேஷனுடைய உறுப்பினர்களே, ரிக் அசோசியேஷன் உறுப்பினர்களே, எல்பிஜி உறுப்பினர்களே, எனது கட்சியை சார்ந்தவர்களே, பிற கட்சியை சார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவங்க சரியா சொல்ல, நான் 1987ஆம் ஆண்டு டிரான்ஸ்போர்ட்டர் அறிமுகமானவன் தான். 87ஆம் ஆண்டு நான் வந்து டிரான்ஸ்போர்ட் தொழிலை ஆரம்பித்து விட்டேன். இன்று வரை நான் அந்த டிரான்ஸ்போர்ட் தொழிலை நடத்திட்டு வர்றேன். நான் பரமத்தி lorry ஓனர்ஸ் அசோசியேஷன்ல நான் மெம்பரா இருக்கிறேன். ஒரு முறை செயற்குழு மெம்பராகவும் இருந்தேன். அப்போ 1987 நான் வந்து ஆரம்பிக்கின்ற பொழுதெல்லாம் சரியாக தான் இருந்தது. lorry தொழிலெல்லாம் நல்லா இருந்தது. 10 lorry வேணும்னா அப்போ வந்து 8 lorry இருந்தது. நல்ல வருமானம் இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தாங்க. ஆனால் இப்போ 10 lorry தேவைப்படுகின்ற இடத்தில் 15 lorry இருக்கிறது. அதுதான் பெரிய மிகப்பெரிய இது. சரி, எப்படி இந்த வெற்றிகரமாக இந்த தொழிலை செய்ய முடியும்? இப்ப டீசலுக்கு வந்து வேட்டு தான் என்ன இருக்கு, அது ஜிஎஸ்டிக்கு வரணும். toll வந்து காலாவதியான toll ஐ எடுத்தே ஆகணும். அதற்கு என்ன எப்படி எடுக்கணும்? நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் உறுதியா நான் பாராளுமன்றத்தில் பேசி சண்டையிட்டு வாங்கி தர முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனால் நமது சங்கத்தில் ஒற்றுமை தேவை. toll ஐ எடுக்கணும்னு சொல்லி போராட்டம் நடத்துறோம். 2 நாள் 3 நாள் ஆச்சுன்னா அந்த போராட்டத்தை வித்ட்ரா பண்ணிடுறோம். ஏன்? நம்ம அந்த சின்ன சின்ன ஓட்டுநர் ஒரு உரிமையாளர் இருக்காங்க இல்லையா, அவங்களால தாங்கிக்க முடியல. காரணம், அந்த 2-3 நாள் அந்த lorry யை ஓட்ட முடியலன்னா அவங்களால டியூ கட்ட முடியல, அவங்க lorry க்கு வந்து அவங்க டிரைவருக்கு காசு கொடுக்க முடியல. இப்ப யார் ரன் பண்றா? ஓரளவுக்காவது யார் சரியா ஓட்ட முடியுது அப்படின்னா சொந்த ஒரு lorry வச்சுக்கிட்டு சொந்தமா அவரே டிரைவரா இருந்து ஓட்ட முடியுறவங்களுக்கு மட்டும்தான் ஏதோ அதுக்கு டியூ கட்ட முடியுது. அதுதான் உண்மை. அதே மாதிரி இப்ப ஒண்ணும் இல்ல, என்னென்னத்தினாலெல்லாம் நம்ம வந்து பாதிக்கப்படுறோம்னு பாருங்க. ஸ்டிக்கர் ஓட்டுறோம், எஃப்சி பண்றப்ப ஸ்டிக்கர் ஓட்டுறோம். இந்த அரசு மூணே மூணு பேர்த்துக்கு மட்டும்தான் அந்த ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்குது. அதனால அந்த ஸ்டிக்கர் மேல அதிகமாகுது. அத எல்லாத்துக்கும் எல்லாருமே ஸ்டிக்கர் ஒட்டலாங்கிற அந்த ஒரு சட்டத்தை கொண்டுட்டு வரணும். அதுக்காக நம்ம போராடி ஆகணும். டீசல் விலை, டீசல் வந்து நம்ம பக்கத்துல பெங்களூருக்கு போனா 6-7 ரூபா குறைச்சல். அதனால சங்ககிரி lorry அசோசியேஷன்ல அதுதான் வந்து தமிழ்நாட்டிலேயே அதிகமான டீசல் வித்துக்கிட்டு இருந்த அந்த விற்பனை நிலையத்துல இப்ப அது குறைஞ்சு போயிருச்சு. lorry அசோசியேஷன்ல எல்லா பக்கம் disel பெட்ரோல் பம்ப் போட்டு எல்லாம் வந்து பெங்களூருக்கு அங்கேயும் இங்கேயும் போய் அடிச்சா இங்க என்ன பண்ண முடியும்? அது ஒரு காரணம், மிகப்பெரிய காரணம். டீசல் விலை, வேட்டுக்கு பதிலாக ஜிஎஸ்டி வரணும். ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு 3 கம்பெனிக்கு மட்டும் கொடுத்தா அப்புறம் 3 பேரும் பேசி வச்சுக்கிட்டு தான் பேசி நடத்துவான், ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவான். அதுக்கு நம்ம போராடணும். அதே மாதிரி குவார்டர் டேக்ஸ் மற்ற கம்பேர் பண்ணுங்க, மற்ற ஸ்டேட்ல விட 2 மடங்கு குவார்டர் டேக்ஸ் அதிகமா இருக்கு. இது நம்ம அசோசியேஷன் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. இப்ப நம்ம பார்க்க போனா Tiruchengode association, Paramathi association, Namakkal association, இப்படி எல்லா அசோசியேஷனும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறப்ப ஏன் நாம் போராடக்கூடாது? நான் வந்து உங்களை போராடுற, நான் உறுதியா இதையெல்லாம் பாராளுமன்றத்துக்கு செல்லும் பொழுது உறுதியா நான் பேசுவேன், நான் தகராறு பண்ணுவேன், சண்டை போடுவேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இது நம்ம உரிமை. நம்ம எவன் காசையும் நம்ம கேட்கல, நம்ம ஓட்டுறோம், கஷ்டப்படுறோம். ஒரு டிரைவர் எவ்வளவு கஷ்டங்கிறது எனக்கு தெரியும். ஒரு ஆந்திராவுக்கு போயிட்டு வந்தா டோல்ல மட்டுமே நம்ம வந்து 900 ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்குது. ஒரு வண்டி 14 வண்டி, 12 வண்டி வந்து 14 வண்டி, அது வேற பிரிச்சு வச்சிருக்கிறான். 10 வீல் வண்டி, 12 வீல் வண்டி, 14 வீல் வண்டி. அதுக்கு வந்து நீ 900 ரூபாய் ஒரு இது பாஸ் பண்றதுக்கு ஆந்திராவிலிருந்து தமிழ்நாடு வர்றதுக்கு 900 ரூபாய் போகுது. யோசிச்சு பாருங்க, ஒரு வண்டி 10 ட்ரிப்பு போகுது ஆந்திராவுக்கு, 900 ரூபாய். நான் மினிமம் ட்ரிப்பு தான் சொல்றேன். 900 ரூபாய் 9000 ரூபாய். 9000 வருஷத்துக்கு பாருங்க, 12 கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய். 1 லட்சம் ரூபாய் நம்ம அந்த மாதிரி லாஸ் பண்றோம். அப்ப பார்டர்ல இருக்கிற செக் போஸ்ட்ல எடுக்கணும். இப்பதான் லேட்டஸ்டா ஆந்திராவில் வந்து எடுத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல மற்ற மாநிலங்களுக்கும் இருக்கிற பார்டர் செக் போஸ்ட் எல்லாம் எடுக்கணும். அதே மாதிரி நம்ம ஆர்டிஓ கொடுத்து கொடுத்து தாங்க முடியலைங்க. ஒரு எப்சிக்கு 100, ஒரு 500 ரூபாய் எப்சி கவர்மெண்ட் செலவுனா நம்ம 2000 ரூபாய் வந்து செலவு பண்றோம். எதுக்கு இது? ஏன் நம்ம கேட்க முடியல? ஏன் கேட்க கூடாது? தனிப்பட்ட ஒரு தமிழ் மணியாலேயோ, தமிழ் பட்ட ஒரு ராமசாமியாலேயோ, தனிப்பட்ட ஒரு கந்தசாமியாலேயோ கேட்க முடியாது. ஏன்னா பிடிச்சி அந்த lorry பார்த்து ஃபைன் போட்டுருவான். ஏன் இந்த அசோசியேஷன்னால நம்ம வந்து ஏன் கேட்க முடியாது?
என்னங்க அநியாயமா இருக்குது? ஒரு எஃப்சினுக்கு நம்ம கவர்மெண்ட்டுக்கு செலுத்த ஒண்ணு ஆன்லைன்ல வந்து இது பண்ண சொல்றான், ஆன்லைன்ல வந்து டாக்ஸ் கட்ட சொல்றான், அதுக்கு நம்ம காசு கொடுக்க வேண்டி இருக்குது. என்னங்க அநியாயம்? எப்படிங்க lorry தொழில் வச்சிருக்கவங்க வந்து சம்பாதிக்க முடியும்? எந்த லாரிக்காரங்க சம்பாதிக்கணும்? அதை விட டிரைவர் கஷ்டம். அதோட அதேதான் ஒரு டிரைவர் கிடைக்கிறதும் கஷ்டம். இப்ப lorry போட்டுறான், எப்படியோ ஒண்ணு கடன் உடனே வாங்கி அவன் சொல்ற அந்த வட்டிக்கே வாங்கி, அது நீங்க ஒரு தலைவர் சொன்ன மாதிரி சிபிலை வச்சுக்கிட்டு நான் அந்த வட்டி போடுவேன், 8.5% கொடுக்கறது வந்து சிபில் மோசமா இருந்ததுன்னா 9.5 பண்ணிடுறான். சரி, வேற வழியே இல்லை, ஏதோ ஒரு தொழில் பண்ணுமேன்னு அந்த தொழிலுக்கு போனா, ஏன்னா ஈஸியா லோன் வாங்கி ஓட்ட முடியுது, அதான் தான் இருக்கு. பார்த்தா தெரியும், முதல் ட்ரிப் போயிட்டு வந்து 50,000 ரூபாய் வாடகையா இருக்கு, அதுல 55,000 ரூபாய் செலவா இருக்கு. என்ன அநியாயம் இது? இது கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? நான் பாராளுமன்றத்துக்கு வெற்றி பெற்று உறுப்பினராக சென்றால் இதையெல்லாம் தட்டி கேட்பேன் என்பது மட்டும் இந்த தருணத்திலே நான் உறுதியளிக்க விரும்புகிறேன். அதே போல இன்னும் நம்ம எப்படி எப்படியெல்லாம் நம்ம வந்து செலவை குறைக்கலாம்னா, ஒரு ஆட்டோ நகர், ஒரு டிரான்ஸ்போர்ட் சிட்டி, இப்ப விஜயவாடாவில் அப்படி பண்ணியிருக்கிறாங்க. அங்க ஒருங்கிணைந்த வளாகம், lorry பட்டறையா இருக்கட்டும், ஸ்டிக்கர் ஓட்டுறதா இருக்கட்டும், பெயிண்ட் அடிக்கிறதா இருக்கட்டும், எதா இருந்தாலும் ஒரே இடத்துல. இப்ப நாமக்கல் இருக்குதுன்னா நாமக்கல்ல, திருச்செங்கோடு இருக்குதுன்னா திருச்செங்கோடு. நான் என்ன கேட்டா நாமக்கல்ல ஒரு வளாகம் வேணும், திருச்செங்கோடுல ஒரு வளாகம் வேணும், சங்ககிரியில ஒரு வளாகம் வேணும். ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு வளாகம் இருந்து அங்க இந்த lorry தொழில்ல என்னென்ன வேலை இருக்கோ, இது கேபின் கட்டுறது, டேங்க் கட்டுறது, ஸ்டிக்கர் ஓட்டுறது, பெயிண்ட் அடிக்கிறது, இதெல்லாம் ஒரே இடத்துல இருக்கணும். அப்படி ஒரே இடத்துல இருந்ததுன்னா நமக்கு வந்து அதாவது சிங்கிள் விண்டோ சிஸ்டம் சொல்லுவாங்க. ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம்னா சிங்கிள் விண்டோ சிஸ்டம் கொண்டு போய் டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சென்டர்ல நம்ம ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துட்டோம்னா அது இருக்கு. இன்னும் கவர்மெண்ட், எந்த கவர்மெண்ட் வந்து ஒன்றும் பண்ணவே இல்லை. நமது கவர்மெண்ட் வந்து அதை நான் வந்து ஸ்ட்ரிக்டா இன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறேன். என்ன பண்ணணும்னா, அவங்க நம்ம போய் ஒரு அப்ளிகேஷன், நான் இந்த மாதிரி தொழில் தங்குறேன், ஒரு கோழி பண்ண போடுறேன், ஒரு மாட்டு பண்ண போடுறேன், ஏதோ ஒரு தொழில் தொடங்கணும்னா நம்ம அந்த கொண்டு போய் அந்த அப்ளிகேஷன் கொடுத்துட்டாலே அவன் வந்து எலக்ட்ரிக் மின்சாரத்துறையா இருக்கட்டும், FSSஐயா இருக்கட்டும், வேற எந்த துறையா இருந்தாலும் அவங்க வந்து சேர்ந்து அந்த அப்ளிகேஷனை பரிசீலித்து அதை வந்து கொடுக்கணும்னு முறை இருக்கு. அதே மாதிரி ஒரே இடத்துல எந்த பணி இருந்தாலும் ஒரே இடத்துல நம்ம என்ன பண்றோம்? நான் உண்மையா சொல்ல போனா பரமத்தியில வந்து கேபின் ரிப்பேர் பண்ணுவேன், அப்புறம் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு நாமக்கல்லுக்கு வருவேன், அப்புறம் இன்னொன்னு ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு மறுபடியும் பரமத்திக்கு எடுத்துட்டு போவேன். இதெல்லாம் எங்க, இந்த கூத்தெல்லாம் எங்க நடக்கும்? எப்படி வியாபாரம், எப்படி இந்த தொழிலை வந்து நம்ம சமாளிக்க முடியும்? 10% இருந்து 15% வருஷம் வருஷம் ஏத்துறாங்க toll கேட்ல. ஏன் நாம் ஒற்றுமையாக இருந்து இந்த அதை வந்து தடுக்க முடியாது? நானும் நிறைய ஸ்ட்ரைக்கில் நான் கலந்துருக்கிறேன். 2 நாள் 3 நாள் ஸ்ட்ரிக்டா ஓடும், 4வது நாள் ஒரு ஆள் விட்டுருவாரு. இதை விட என்னன்னா, வாடகையில புரோக்கர் இருக்கிறாரு, கட்டிங்கும் போடுறாரு, கிராசிங்கும் பண்றாரு, கமிஷன் வாங்குறாரு. அட ஏயா 10,000 ரூபாய் வாடகைன்னா நீ ஒரு 1000 ரூபாய் கிராஸ் பண்ணிக்க. 10,000 ரூபாய் வாடகையில் 1000 ரூபாய் கிராசிங், அந்த 9,000 ரூபாய்க்கு 5% கமிஷன். எங்க lorry தொழில் சிறப்பா நடக்கும்? lorry ஓனர் மட்டும்தான், lorry ஓனர் மட்டும்தான் கஷ்டப்பட்டு இருக்காங்க தான் நான் கண்ட உண்மை. நான் வந்து இப்ப நான் என்னுடைய சொந்த லோடு தான் ஓட்டுறேன், அதுலயும் ஒண்ணும் மிச்சம் இல்லைங்க. ஏதோ தானிக்கு தீனி அந்த மாதிரி ஏதோ வரவுக்கும் செலவுக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னா எதுக்காக வச்சிருக்கிறேன்னா, இந்த சமயத்துல இப்ப இன்னைக்கு வேணும் வண்டி அப்படின்னா இன்னைக்கு நம்ம கிட்ட சொந்த வண்டி இருந்தா மட்டும்தான் ஓட்ட முடியுது, இல்லைன்னா ஓட்ட முடியல. அந்த வண்டி வந்திருப்பாங்க, போயிருப்பாங்க, வேற எங்கேயாவது இருக்கும், நம்ம டக்குன்னு எடுக்க முடியாது. எடுத்தா ஒரு பல பிரச்சனைகள் இருக்குது, உங்களுக்கு தெரியாதல்ல lorry தொழில்ல. அதே மாதிரி லாரிக்கு டிரைவர் கிடைக்கிறதுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பதவியேற்ற பொழுது அதுக்கு உண்டான ஒரு இது ashokleyland கொண்டு வந்து அந்த ட்ரைனிங் சென்டர்லாம் கொண்டு வந்தாங்க. நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அது போன்ற இப்ப பாத்தீங்கன்னா முதல்ல வந்து கிளீனர் வந்து அவர் 2 வருஷம் 1 வருஷம் கிளீனர் வேலை பார்த்துட்டு வண்டியை தொடச்சு அந்த டிரைவருக்கு பணிவிடை செஞ்சு அதுக்கப்புறம் தொழிலை கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு டிரைவர் ஆவார், நல்லா இருக்கும். இப்ப வந்து டிரைவர் டைரக்ட் டிரைவர். அப்போ நமக்கு அதுக்கு காரணம் வந்து நமக்கு ஆள் கிடைக்கல, ஏதோ கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அரைகுறைக்கு நம்ம வேற வழி இல்லாம நம்ம வந்து கொடுக்குறப்ப ஆக்சிடென்ட் நடக்குது. நீங்க என்ன பாருங்க, காலையில நம்ம என்னதான் சொல்லும், நீங்க நான் 2 மணிக்கு மேல ஓட்டாதீங்க ராஜா அப்படின்னாலும் கூட ஓட்டுறாங்க, எங்கேயோ கொண்டு போய் இடிக்குது வண்டி. அது ஒரு வண்டிக்காரருக்கு வண்டி ஆக்சிடென்டா இல்லாம ஓட்டிட்டா ஓகே, ஆக்சிடென்ட் ஆனா அவர் அதே சமயத்துல முடிஞ்சிடறாரு. இன்சூரன்ஸ் கொடுக்குறானா, இன்சூரன்ஸுமே அவன் 4 வருஷம் ஆச்சுன்னா எத்தனை பர்சன்ட், 40% கட் பண்றான், என்ன கிடைக்கும்? ஆகவே என்னுடைய ரெக்வஸ்ட், நம்மெல்லாம் ஒற்றுமையா இருந்து இந்த lorry தொழிலுக்கு பாடுபட்டால் உறுதியாக வெற்றி பெற முடியும். அப்படி இல்லைனால் நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் உறுதியாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் நான் பாராளுமன்றத்திலே ஒழித்து என்ன தேவைகள் எந்த அளவுக்கு என்னால் வந்து இதை நிவர்த்தி செய்ய முடியுமோ அந்த நிவர்த்தியை நான் உறுதியாக செய்வேன், செய்வேன், செய்வேன் என்று இந்த தருணத்திலே உங்களுக்கு உறுதி கூறி, அந்த உறுதி உறுதியாக வேண்டும் என்றால் என்னை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு படிச்ச இளைஞர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரும் இந்த தொழிலுக்கு வரதில்லை. ஏன் வரதில்லைன்னா இந்த தொழில் வந்து ஒயிட் கலர் ஜாபா இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு டிப்ளமோவோ இன்ஜினியரிங்கோ படிச்சவங்களுக்கு பாத்தீங்கன்னா 8,000 முதல் 15,000 ரூபாய் தான் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதே எங்க lorry தொழில வந்தாங்கன்னா அவங்க வந்து ஸ்டார்டிங்கே 30,000 இருந்து 50,000 வரைக்கும் சம்பாதிக்கிற அளவுக்கு எங்ககிட்ட வளமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.
நான் இவ்வளோ நாளாக டிரான்ஸ்போர்ட் தொழிலில் 30 வருஷமாக இருக்கிறோம். 30 வருஷமாக என்னென்ன lorry உரிமையாளர்கள் கூடிய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அத்தனை, அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சியும் எதிர்த்து, எதிர்கட்சியாக இருக்கும் போது ஆளுங்கட்சியை எதிர்த்து ஒர்க் பண்ணவங்க தான் நாங்கள். அதனால் lorry உரிமையாளருடைய உணர்வுகளை புரிந்தவன் நான். நீங்கள் என்ன கோரிக்கைகளை வைத்தாலும் அதை நாடாளுமன்றத்திலே என்னுடைய குரல் ஒலிக்கும், உங்கள் குரல் ஒலிப்பதை போல அங்கே என்னுடைய குரலாக ஒலிப்பேன்.
அது உறுதியாக நலவாரியா நான் பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டால் நலவாரியம் அனுப்பேன். இன்னொருத்தர் வந்து சொன்னது, அவங்க வந்து ஆள் கிடைக்கலைங்கிறாங்க. முன்னாடி வந்து அந்த மாதிரி இருந்தது. lorry தொழிலில் வந்து டிரைவருங்கிறவனா ஒரு மோசமான இதுன்னு சொல்லி இப்போ வந்து ஏசி வரல வந்துருச்சு கேபின்ல. அதுக்கு நம்ம மோட்டிவேஷன் தான் பண்ணணும்.
நம்ம நாட்டில் மட்டும்தான் lorry ஓட்டுநர்களை வந்து ரொம்ப கேவலமா பார்க்குறோம், பொண்ணு கூட கொடுக்க மாட்டேங்கிறோம். நண்பர் குறிப்பிட்டது போல வெளிநாடுகளில் lorry ஓட்டுநர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு அங்கீகாரமும் மரியாதையும் சம்பளமும் இருக்கிறது.
பார்டர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு வண்டிக்கு 25,000 ரூபா டு 30,000 ரூபா வரைக்கும் நம்ம மாசத்துக்கே கொடுக்குறோம். அதை வந்து கணக்குலையும் கொண்டு போக முடியல. அதுக்கு 30% டேக்ஸும் கட்டுறோம். ஸோ இந்த பார்டரை எடுத்தா.